ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல ஒரு அருமையான சுவையில் வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. வெண்டைக்காயில் இந்த மாதிரி பொரியல் செய்து கொடுக்கும்போது வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுட்டு ஒரு அரை கிலோ வெண்டைக்காய் வந்து இதில் போட்டுட்டு நல்லா ரெண்டு மூணு முறை நல்லா அலசிட்டு எடுத்துக்கலாங்க. அலசிட்டு எடுத்துட்டு ஒரு காட்டன் துணியை வச்சுட்டு நல்லா தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த வெண்டைக்காயை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக இந்த வெண்டைக்காயை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், எல்லா வெண்டைக்காயும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த அளவுக்கு சைஸில் நான் கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அதில் ஒன்றரை குழி கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது ஒரு மூன்று டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இருக்குங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்ச வெண்டைக்காயை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த வளவழப்பு தன்மை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சம் இது கூட மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதோட பச்சை நிறம் மாறாது மஞ்சள் தூள் சேர்த்தோம்னா. அதே மாதிரி இந்த வழவழப்பு தன்மையும் வந்து சுத்தமாக இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா முக்கால் பாகம் நல்லா வெந்து வந்துருச்சு. இதுலேயே பாருங்கள், கொஞ்சம் கூட வழவழப்பு தன்மை இல்லை. இப்போ இதை ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எல்லா வெண்டைக்காயையும் இந்த எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அதில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சீரகம் உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஆறு ஏழு பல் பூண்டை வந்து பொடியை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா செவந்து நல்லா வாசனை வர வரையும் நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வறுபட்டு வர வரையும் நம்ம வதக்கிக்கலாங்க. அடுத்ததாக இது கூடவே ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து இந்த மாதிரி பாதி அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இது கூடவே ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க. வெண்டைக்காய் பொரியலில் இந்த மாதிரி கொஞ்சம் தக்காளி அரைச்சி போட்டு செய்து பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு முறை செய்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி ஊற்றின பிறகு இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்த பிறகு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இந்த மாதிரி சுருண்டு வர வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு இப்போவே நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு முறை இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம வறுத்து வச்ச வெண்டைக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி இந்த மசாலாவோட இந்த வெண்டைக்காயை கலந்து விடுங்க. இந்த வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா எண்ணெயில் வதக்கும் போதே ஒரு முக்கால் பாகம் நல்லா வெந்துடுங்க. இப்போ வந்து ரொம்ப வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, தண்ணியும் ஊற்ற தேவையில்லை. இந்த மசாலாவோட ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே பரட்டி பரட்டி விட்டுக்கலாம். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு பொடியை அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மூன்று டேபிள் ஸ்பூன் வந்து வேர்க்கடலை, நான் வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். தோலெல்லாம் எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி வேர்க்கடலை போட்டு செஞ்சு பாருங்கள். இந்த பொரியல் வந்து சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நர நரன்னு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக அந்த வெண்டைக்காய் வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துட்டு நல்லா வதங்கி வந்திருக்குது பாருங்கள். இப்போ இது கூட நம்ம பொடி பண்ண வேர்க்கடலை பொடியை சேர்த்துக்கலாங்க. எல்லா வேர்க்கடலையையும் இந்த மாதிரி வெண்டைக்காயில் கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரே ஒரு முறை இந்த வெண்டைக்காய் பொரியலில் இந்த மாதிரி வேர்க்கடலை பொடி சேர்த்து செய்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வெண்டைக்காய் பொரியலில் சில பேர் வந்து தக்காளி சேர்க்க மாட்டாங்க. கொஞ்சமாக தக்காளி அரைச்சி போட்டு இந்த மாதிரி வேர்க்கடலை பொடி போட்டு செய்து பாருங்கள். லைட்டாக அந்த புளிப்பு தன்மையோட அந்த வேர்க்கடலை வாசனையோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இது எல்லாத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்குங்க. குழந்தைங்களுக்கு டிஃபனுக்கு கட்டி கொடுத்தா கூட ரொம்ப விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. பாருங்கள், இந்த பச்சை தன்மை மாறாமல் அந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த வெண்டைக்காய் பொரியலை வெள்ளை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு கூட சூப்பராக இருக்குங்க. வெள்ளை சாதத்தில் ஒரு கரண்டி எடுத்து வச்சுட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.